ஒரு கேங்ஸ்டர், கேங்ஸ்டர்னா பெரிய ரவுடி, துப்பாக்கி வச்சிருக்காரு, முதுகுல அருவா வச்சிருக்காரு, ஷூக்குள்ள ரஜினி மாதிரி ஒரு கத்தி வச்சிருக்காரு, அங்க பாம்பெல்லாம் மாட்டி வச்சிருக்காரு, சேட்டலைட் செல்போன் வச்சிருக்காரு, 10 காரு எல்லாம் ஆடியம் இப்படி பயங்கரமான பென்ஸ் கார் வச்சிருக்காரு, 100 பேர் அடியாட்கள் கோட்டு போட்டு ரவுடிகள்லாம் இருக்கிறாங்க, 4 ஹெலிகாப்டர். சிந்திங்க, அப்படி ஒரு கேங்ஸ்டர், சினிமாவில் வர பெரிய ஒரு கேங்ஸ்டர்னு வச்சுங்களேன். அவரு எப்படி போவாரு? அப்படி கெத்தா இருப்பாரு, ஏய் அப்படின்னு. ஏன்னா பாம்பு இருக்கு, கத்தி இருக்கு, அடியாட்கள் இருக்காங்க, சேட்டலைட் செல்போன் இருக்கு, கோடிக்கணக்கா பணம் இருக்கு, தங்கம் இருக்கு, நகை இருக்கு. கேஜிஎஃப்ல வர பெரிய ஒரு ஹீரோ வச்சுக்கோங்க, கற்பனை பண்ணுங்க. என்ன ஆகுது, திடீர்னு ராணுவம் வந்து சுத்திருச்சு. முடிவு பண்ணிட்டாங்க, முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டார், அந்த கேங்ஸ்டர் ஒழிச்சு கட்டு அப்படின்னு. ராணுவம் வந்து என்ன பண்ணுது, 10 ஹெலிகாப்டர் சுற்றுச்சு. இப்போ என்ன ஆகும், சக்தி கொஞ்சம் குறையுமா? கொஞ்சம் அவர் லேசா குறைவாரா? அந்த கெத்து கொஞ்சம் குறையுமா? கூட இருந்த காரெல்லாம் போலீஸ் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 4 அடியாட்கள் போற ஓடுறாரு, குடுக்குடுன்னு ஓடுறாரு. ஒரே ஒரு கார்ல தப்பிச்சு போறாரு. கூட வந்து அடியாக்களை எல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இவர் தனியால் கார் ஓட்டிட்டு போறாரு. காரு, பாம்பு, துப்பாக்கி இருக்கு. துப்பாக்கி எடுத்து சுடுறாரு, குண்டு தீந்து போச்சு. கத்தி எடுத்து வீசுறாரு, மொக்கையாயிருச்சு. பாம்பு தூக்கி வீசுறாரு, வெடிச்சிருச்சு, தீந்துருச்சு. கார் பெட்ரோல் தீந்துருச்சு. இறங்கி ஓடுறாரு. ஒரு பாலடைஞ்ச பங்களா உள்ள பூந்து ஒளிச்சுக்கிறாரு எங்கேயாவது போய். கையில பாம்பு இல்லை, கத்தி இல்லை, துப்பாக்கி இல்லை, ரவுடிகள் கூட அடியாட்கள் இல்லை, ஹெலிகாப்டர்ல இல்லை, ஒண்ணுமே இல்லைங்க. நிராயுத பாணியா இருக்கார். போட்டுக்கிற பேண்ட் சட்டோட ஒரு பாலடைஞ்ச பங்களாக்குள்ள ஒளிஞ்சு, யாரு பெரிய கேங்ஸ்டர், சுத்தி போலீஸ் சுத்தி நிக்குது, ராணுவத்தோட ஹெலிகாப்டர் 10 பறக்குது சுத்தி. சொல்றாங்க, மைக்கு வச்சு சொல்றாங்க, பக்கா போன் வச்சு, டேய் சுத்தி வளைச்சிட்டுண்டா, மரியாதை வெளியே வாடாங்கிறாரு. அப்பொழுது அந்த கேங்ஸ்டர் எப்படிங்க ஃபீல் பண்ணுவாரு? இறைவா என்னை காப்பாத்து, நான் எப்படி தெரியுமா இருந்தேன், நான் பெரிய கேங்ஸ்டர், நானும் ரவுடி அப்படின்னு கூனி குறுகி உட்கார்ந்துட்டு இருப்பார் இல்லையா? அப்பொழுது அவர் அவரை மீறி இறைவா அப்படின்னு நினைப்பாரா இல்லையா? இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையா? புரிதலுக்காக சொல்றேங்க. பணம் இருக்கும், கார் இருக்கும், பங்களா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அப்படியே நமக்கு அப்படியே ஆணவம் இருக்கும். நான் யார் தெரியுமில்ல இந்த ஊர்ல அப்படின்னு. புரிந்து கொள்ளுங்கள், என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. நான் என்ற ஆணவம் இருக்கும் வரை உங்களுக்கு பக்தி வராது, இறை சிந்தனை வராது.